இந்த மண் குரு வளர்ந்த மண், குரு மாவீரன் குரு வளர்ந்த மண். அக்னி அதான் நம்முடைய அடையாளம். ருத்ரவன்னியன் அக்னியிலே இருந்து தீயிலிருந்து பிறந்தவர்.
சத்தியமா சொல்றேன் சார், நான் இது சும்மா ஹாபிக்காக பண்ணல, ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரொஃபஷனல்.
இங்க மாநாட்டு திடலுக்கே ஒவ்வொரு வண்டியும் வரப்போகுது. இங்கே இருக்கலாம், நீங்க அங்கெல்லாம் போக வேண்டாம். ஆகவே தீர்க்க தரிசியாக இருக்கிற நம்முடைய குலதெய்வம் ஐயா அவர்கள் நிறைவு பேருரையாற்றுகிறார்கள்.
சோழமண்டல மாநாட்டிற்கு தலைமை தாங்குகின்ற வன்னியர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் மூத்த அருள்மொழி அவர்களே, இந்த மாநாட்டை மிக சிறப்பாக பல்வேறு இடர்பாடுகளுக்கிடையே மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற மா க ஸ்டாலின் அவர்களே, மாவீரன் குரு இல்லையே என்ற குறையை இன்று இந்த பகுதியிலே இந்த சோழ மண்டலத்திலே மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற ஸ்டாலின், நான் தினமும் அவருக்கு ஒரு தொலைபேசியிலே பேசுவேன். நாலைந்து பெண்கள் சேர்ந்து நீ வீட்டிற்கு போகும்போது உனக்கு ஆரத்தி சுத்தி போட வேண்டும் என்று சொல்லுவேன். மறுநாள் காலை கேட்பேன், செய்தார்களா என்று கேட்பேன். ஆமாம் செய்தார்கள் என்று சொல்லுவார் அவர். அவருடைய தந்தையார் ஒரு பக்கா கம்யூனிஸ்ட், கலியபெருமாள் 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 அவர் பேர். அவரிடம் ஒரு நாள் சாலை மறியலுக்கு அவரிடம் போய் கேட்கிறார்கள். மா க ஸ்டாலின் அப்பா சொல்லுகிறார், நான் கம்யூனிஸ்ட், ஜாதியெல்லாம் எனக்கு கிடையாது என்று சொல்லுகிறார். பதினைந்து வயதே நிரம்பிய ஸ்டாலின், பதினைஞ்சு வயசு அப்போ அவருக்கு, அவர் கலந்து கொள்ளுகிறார். ஸ்டாலின், மா க ஸ்டாலின் அவர்தான் இந்த மாநாட்டை, சோழமண்டல மாநாட்டையும் நடத்துகிறார்.
அதே போன்று தமிழ்நாட்டிலே பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பேரூராட்சி தலைவராக ஒருவரும் இல்லை, ஆனால் நான் இருக்கிறேன் என்று மார்தட்டி சொல்லுகின்றவர் ஸ்டாலின் அவர்கள். அவர் ஒரே ஒரு நபர்தான். இப்படி பல்வேறு நல்ல குணங்களை உடைய மா க ஸ்டாலின் இந்த சோழமண்டலத்தை, இந்த மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிறார். அடுத்து சத்தம் போட்டீங்கன்னா நான் பேச மாட்டேன், எழுந்து போயிடுவேன். எதுக்கடா வந்துக்கிறீங்க? சத்தம் போட வந்துருக்கீங்க. வாயை மூடுங்கப்பா, வாயை மூடி இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அவ்வளோதான். இவ்வளோ நேரம் அமைதியாக இருந்தீங்கல்ல, பேச்சை கேளுங்க. சத்தம் போடணும், நானும் எழுந்து சத்தம் போடுவேன், அவ்வளோதான். என் பிள்ளைகள் வாழ்க்கை, இந்த பிள்ளைகள் வந்துருக்கிற பிள்ளைகள் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், முடிஞ்சு வச்சு போக வேண்டியதுதான். மறுபடியும் சொல்கிறேன், எவன் வாயை திறந்தாலும் படார்னு ஒன்று கொடு, பக்கத்தில் இருக்கிறவன் கொடு, வாயை திறந்தான்னா கொடு, அதான் பரிசு. ஏன்டா இது மாதிரி கத்துறீங்க? இந்த மாதிரி மாநாடை நடத்த முடியுமா? நீங்கள் பாட்டு கேட்டிருப்பீங்க, கல்லிலே சிலை செய்தான், சொல்லுங்க அடுத்தது பல்லவராசா. இங்கே அக்னியிலே சிலை செய்தான் சிற்பி சிவா. எங்கப்பா சிவா? மேலே பாருங்க, அக்னி, அதான் நம்மளுடைய அடையாளம். ருத்ரவன்னியன் அக்னியிலே இருந்து, தீயிலிருந்து பிறந்தவன். மேலே பாருங்க, நல்லா பாருங்க, இன்னொரு தடவை பாருங்க. அதுதான் அந்த தீயிலிருந்து தத்ரூபமாக ருத்ரவன்னியன் பிறப்பதை சிற்பி சிவா. எங்கப்பா சிவா? ஒரு வணக்கம் போடு எல்லாருக்கும். இவர் தான் சிற்பி சிவா.
இந்த மாநாட்டை எங்கே நடத்தலாம்னு கேட்டபோது இது சோழ மண்டலம். ஏனென்றால் இந்த சோழ மண்டலத்திலே இங்கே வரிசையாக முன் வரிசையிலே சமய குறவர்கள் இந்து, இஸ்லாம், கிறித்துவம், ஜெயினம் ஆகிய சமயங்களைச் சேர்ந்த சமய குறவர்கள் இங்கே நல்ல கருத்துக்களை சுருக்கமாக சொன்னார். அதனாலே இந்த மாநாடு நவகிரகமும் இருக்கிற பகுதி சோழ மண்டலம். அதே மாதிரி நாகூர், நாகூர்ல யார்? நாகூர் தர்கா. அதே மாதிரி வேளாங்கண்ணி, வேளாங்கண்ணிக்கும் தர்கா அதுக்கும் போவாங்க, நாகூருக்கும் வருவாங்க, இந்துக்களும் போவாங்க. ஆக இப்படி சமய சமுதாய நல்லிணக்க நல்லிணக்கத்தை உருவாக்குவதற்கு இது மேலும் ஒரு படியாக இது விளங்கும். முன்னால் சொல்லுவாங்க, சோழ நாடு என்ன சொல்லுங்க, சோறுடைத்து. கரிகால் சோழன் என்ன பண்ணா சொல்லுங்க, நான் கேள்வி கேட்பேன், நீங்க பதில் சொல்லணும். கல்லணையை கட்டணும் எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னால? ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால. இன்னைக்கு வெள்ளைக்காரன், உலகத்தில் இருக்கிற வெள்ளைக்காரன்லாம் பார்த்து அந்த கல்லணையை பார்த்து ஆச்சரியப்படுறான், எப்படி ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்னால் இதை கட்டியிருப்பான்? இந்த சோழ மண்டலத்தில் தான். அதனால் அதே மாதிரி கங்கை கொண்டான், அடுத்தது கடாரம் வேண்டான். இந்த அந்த காலத்தில் ஆண்ட அரசர்கள் நிர்வாக வசதிக்காக மண்டலங்களை பிரித்தார்கள். அதே மாதிரி இசையை வளர்த்தார்கள். கட்டடக்கலைக்கு ரெண்டு உதாரணம் சொல்லுங்க பாப்போம். கட்டடக்கலைக்கு சொல்லுங்க. தஞ்சை பெரிய கோயில், கங்கை கொண்ட சோழபுரம்.
இந்த சோழ மண்டல மக்கள் சரியா கேட்கலையா? இந்த சோழ மண்டல மக்கள் ஒரு காலத்தில் காவிரியில் தண்ணி விடலை, கர்நாடகா எங்கும் வறட்சி, பஞ்சம், பசி, பட்டினி. அப்போ பத்திரிகையில் எலிக்கறியை சாப்பிட்றாங்க அந்த மக்கள் அப்படின்ற ஒரு செய்தி. அந்த நேரத்தில் நான் இங்கே வந்து இவர்களுக்கெல்லாம் ஆறுதல் சொல்லி, அப்பொழுது ஆட்சி செய்தவர்கள், நீங்கள் தட்டு எடுத்து வாங்க, உங்களுக்கு சோறு போடுறோம், உங்களுக்கு சோறு போடுறோம்னு சொன்னாங்க. நாங்கள் தட்டை எடுத்துன்னு வரமாட்டோம், எங்களுக்கு சோறு வேண்டாம் என்று சுயமரியாதையோடு வாழ்ந்த மக்கள் இதை சோழ மண்டலத்து மக்கள். இந்த மண் குரு வளர்ந்த மண், குரு மாவீரன் குரு வளர்ந்த மண். ஒரே நாளிலே ஏழு அம்பேத்கர் சிலையை திறந்தது. ஏழு அம்பேத்கர் சிலையை திறந்தது யாரு? மாவீரன் குரு. ஒரு நாள் என்னிடம் வந்தார், ஐயா எங்க ஊர்ல காடு வெட்டியில் தேநீர் கடையில் டீ கடை, இரட்டை குவளை முறை, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அது தனி ஒரு டம்ளர், வன்னியர்களுக்கு ஒரு டம்ளர், இப்படியெல்லாம் இருக்குது ஐயா, இதை ஒழிக்கணும்னார். சரி நான் வரேன் என்று சொல்லி அங்கே போய் எல்லாரும் உட்கார்ந்து பரிமாறிக்கொண்டோம், தேநீரை பரிமாறிக்கொண்டோம் எல்லா சமுதாயங்களும். ஆக இந்த இரட்டைக்குவளை முறையை முதல் முதல்ல தமிழ்நாட்டில் ஒழித்தவர், அதற்கு வித்திட்டவர் யார்? மாவீரன் குரு. நம்ம கௌரவ தலைவர் அவர்கள் சொன்ன மாதிரி மாநாடு நடத்தும் தகுதி, பல வகை மாநாடுகள், ஒரே ஆண்டில் ஏழு மாநாடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஒரே ஆண்டிலே ஏழு மாநாடு. இந்தியாவில் வாழ்கின்ற மக்கள் யார் யார் எந்தெந்த ஊரில் எந்தெந்த மாநிலத்தில் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு ஒரு சர்வே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் பதினஞ்சு வருஷம் நடந்தது. அதுக்கு பேர் ஆந்த்ரபாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா. மக்கள் தொகை, இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பு. அதில் ஒவ்வொரு சமுதாயத்தை பற்றியும் அவர்களுடைய புள்ளி விவரங்கள், அவர்களை பற்றிய எல்லா புள்ளி விவரங்களும் எடுத்தார்கள். தமிழ்நாட்டில், இந்தியாவில் நாலாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி நாலு சாதிகள். இந்தியாவில் நாலாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி நாலு சாதிகள். ஆந்திரா தெலுங்கானா சேர்த்து அதான் நம்பர் ஒன் அதிகமான சாதிகள். அதுக்கு அடுத்தது நாம் தமிழ்நாடு. ஆக தமிழ்நாட்டில் முன்னூற்றி நாற்பத்தி ஆறு முன்னூற்றி அறுபத்தி நாலு சாதிகள். இந்த முன்னூற்றி அறுபத்தி நாலு சாதிகளும் முன்னேறினால்தான் ஒரு சமத்துவமான ஒரு சமுதாயம் அடைய முடியும். அதைத்தான் அன்புமணி அவர்கள் விரிவாக இங்கே சொன்னார்கள். அது இல்லையே, ஏற்றத்தாழ்வு மிகுந்த சமுதாயமாக இருக்கிறது. அதனால்தான் சாதிவாரி கணக்கு கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று சொல்லுகிறோம். தமிழ்நாட்டில் முன்னூற்றி அறுபத்தி நாலு சாதிகள் முன்னேறினால்தான் தமிழ்நாடு முன்னேறும். ஒரு சாதி முன்னேறாவிட்டால் தமிழ்நாடு முன்னேறாது, நல்லிணக்கம் ஏற்படாது. அனைவரும் முன்னேற வாய்ப்பு அரசு ஏற்படுத்தி தர வேண்டும். ஆந்திராவில் அனைத்து பிற்படுத்தப்பட்ட சாதிகளுக்கும் கார்பரேஷன் நலத்திட்டங்கள், கடன் உதவிகள், வேலை வாய்ப்புகள். ஆனால் அந்த மாதிரியான ஒரு திட்டம் இங்கே செய்ய வேண்டும் என்று தொடர்ந்து நான் சொல்லி வருகிறேன். ஆனால் இங்கு நடைபெறவில்லை. ஜெகன் ரெட்டி காலத்தில் எழுபத்தஞ்சாயிரம் கோடி செலவு செய்து, நாயுடு காலத்தில் ஒன்றரை லட்சம் கோடியை ரெண்டரை லட்சமாக உயர்ந்தது இப்பொழுது. ஆனால் இங்கே இல்லை. தமிழ்நாட்டிலும் இது போன்று நடக்க வேண்டும் என்று நாம் தொடர்ந்து சொல்லி வருகிறோம். அனைவருக்கும் சமூக நீதி, அதற்கு தேவை சாதிவாரி கணக்கெடுப்பு. நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன் வன்னியர் சங்கத்தை தொடங்கினேன். அப்பொழுது மூணு தீர்மானங்கள். வன்னியர் சங்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலே தொடங்கிய போது மூன்றே மூன்று தீர்மானங்கள். ஒன்று, சாதிவாரி கணக்கெடுப்பு தேவை. இரண்டாவது, ஆமாம், அந்த வகையிலே வன்னியர்களுக்கு இருபது விழுக்காடு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, பட்டியலின மக்களுக்கு பதினெட்டு போதாது, இருபத்தி ரெண்டாக உயர்த்த வேண்டும் என்று இப்படி தீர்மானங்களை நாங்கள் அப்பொழுது போட்டோம். இந்த சங்கம் தொடங்கிய போது மூன்று முறை கணக்கெடுப்பு நடத்த வாய்ப்பு, ஆனால் சிலருடைய சதியால் அது நடக்கவில்லை.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.